அம்மா, என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு என் பையன் பெரியவனுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அதனால கடைக்கு போய் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்கன், மட்டன், ஃபிஷ் அப்படின்னு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். வரையில வெயிலுக்குள்ள நடந்து வந்தோமா, ஐயோ என்னால் முடியல. ஜூஸ் வாங்கி கொடு, ஜூஸ் வாங்கி கொடு, ஒரே டார்ச்சர் இந்த பையன். அதனால வேற ஏதாவது வாங்கலாம்னு நினச்சேன், இதுதான் இருந்துச்சு. அதனால இந்த ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் அந்த கடையில். ஜூஸ், அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினாங்க. அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ரசம்லாம் வைக்கணும், அதனால கருவேப்பிலை கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை. இந்த தேங்காய் எவ்வளோ தெரியுமா? ஒன்று 5 ரூபா, இந்த ரெண்டு 10 ரூபா, ஒரு பத்து 5 ரூபா. இது ரெண்டும் சேர்த்தா கூட 5 ரூபாய்க்கு தருவாங்களா? இந்த தேங்காய் வந்துட்டு 10 ரூபா. அப்புறம் வந்துட்டு இது என்னது ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இதில் மீனும் சிக்கனும் மட்டனும் இருக்குது. இப்போ வாங்க நம்ம போய் சமைக்கலாம், ஓகேவா? என் பையனுடைய பிறந்த நாளுக்கு ஸ்பெஷலாக நான் வந்துட்டு சமைக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சமைக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்துட்டு சண்டே விளாக் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா என் பையனுக்காக பிறந்த நாளுக்காக ஸ்பெஷலாக சமைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்னம்மா சமையல் ஆயிடுச்சா?
ஆமாடி பட்டு இப்போ தான் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே பசிக்கு வேறு செய்யுது. அதனால ஹவுஸ் ஓனர் அம்மா வந்துட்டு நாங்கள் கடைக்கு போயிட்டு அந்த கேப்பில் கூழ் வாங்கி வச்சுருந்தாங்க. கூழை குடிச்சிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். கூழும் கருவாடும் வெள்ளை மொச்சை பயிறு எல்லாம் போட்டு குழம்பு வச்சுருக்காங்க. சமைச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சமைச்சு முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த பக்கம் வந்துட்டு மட்டன் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மட்டன் வந்துட்டு குக்கரில் தான் வேக வைக்கலாம்னு நினச்சேன். கடைசி பார்த்தா குக்கர் ரெண்டுமே ரிப்பேர். பெரிய குக்கரில் வந்துட்டு என்ன போச்சு, பெரிய குக்கரில் வந்து ரெண்டு கைப்பிடியுமே போச்சு. சின்ன குக்கரில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா சின்ன குக்கரில் வாறு போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே குக்கரில் வச்சாலும் தண்ணி புல்லு பொங்கி பொங்கி வருது. ரொம்ப நேரமாக வேகுது வேகுது வெந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது போங்க. இன்னைக்குன்னு பார்த்தா எங்கள் மாமா வேறு ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்க வீட்டில் இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்கள் மாமா ஆஃபீஸ் போனனால கொஞ்சம் வந்துட்டு கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறது, அவங்க வந்துட்டு ஒன்று தம்பியை பார்த்துக்குவாங்க, இல்லாட்டி சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்துட்டு நானே எல்லாமே செய்கிறேன். எனக்கு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு சமைச்சு தெரியாது. நிறைய பேர்த்துக்குனாலுமே ஒரு 4-5 பேர்த்துக்குலாம் வந்துட்டு சமைக்க தெரியாது. வீட்டில் வந்து நானும் எங்கள் மாமா மட்டும்தானே, எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும்தான் சமைச்சு வந்து எனக்கு பழக்கம். இன்றைக்கி வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 பேர்த்துக்கு சேர்த்து சமைக்கிறேன். எப்படி வரும் தெரில, கடவுள் மேலே பாரத்தை போட்டு சமைக்கிறேன். நல்லபடியாக வரணும்னு நினைக்கிறேன். எல்லா பேரும் என்னுடைய பையனுடைய பிறந்தநாளுக்கு வந்துட்டு விஷ் பண்ணுங்கப்பா. என் பையனுக்கு வந்துட்டு இன்னைக்கு 8வது பிறந்தநாள் ஸ்டார்ட் ஆகுது. 8 வயசு.
வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு ஆள் கிடையாது. எங்கள் மாமா வந்துட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்களா, அதனால் பெருசாக அவங்களால வந்துட்டு வீடியோ எடுக்கவும் முடியாது. என் பையனால் வந்துட்டு வீடியோ வந்து ஷேக் பண்ணாமல் வந்துட்டு எடுக்கவும் முடியாது. அதனால் நானே ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது அங்கே இந்த பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது. என்னடா அந்த பிள்ளை வீட்டை எப்படி போட்டு வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. சமைச்சு முடிச்சுட்டு தான் வீடெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணணும். அங்கே வந்துட்டு ஆல்ரெடி என் பையன் வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற பேரில் ஏதோ பண்ணி வச்சுருக்கான். இதை முடிச்சுட்டு போய் தான் வந்துட்டு நீ போய் பார்க்கணும். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டிலலாம் என்ன அப்படின்றத மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மட்டன் வெந்துச்சா தெரியல, ரொம்ப நேரமாக கல் மாதிரி கிடக்கு. அந்த கெலாட்டு கறின்னு சொல்லுவோம். ஐயோ அப்பா சுடுதுடா. ஆமாம், கெலாட்டு கறி கிடையாது, கிழட்டு ஆடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வேகவே இல்லை, ரொம்ப நேரமாக வேகுது வேகுது வெந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏப்பா சுடுதே, நல்லா சூடாக இருக்குது. குக்கர்லன்னா ஒரு 2 விசில் வச்சுருந்தா வெந்திருக்கும். என்னடா பிக்கவும் முடியல எடுக்கவும் முடியல. சரி, இன்னும் வேகவே இல்லை. துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். வேணாப்பா, அது நல்லா காயணும், ஈரமாக தான் இருக்குது. இன்னும் வேகவே இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகணும். என் பையன் பெரியவன் இருக்கானே, கிழவனை விட மோசம். ரொம்ப வெந்திருக்கணும், அப்போ தான் வந்துட்டு சார் சாப்பிடுவார், இல்லாட்டி சாப்பிட மாட்டார். குறை சொல்கிறதுல மண்ணே. அம்மா அப்படி மாமா இப்படி மாமா வேகலாமா அது இதுன்னு. ஆனால் ஊர்லலாம் வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, குக்கர்லலாம் வந்துட்டு மட்டனை வேக வைக்கவே மாட்டாங்க. நார்மலாக தாளித்து வச்சு அதில் நார்மல். சரிப்பா, நான் வந்துட்டு ஓரளவு சமையலை முடிச்சுட்டு அப்புறம் வந்து உங்களை பார்க்கவா? ரொம்ப நேரம் நான் பேசிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும்ல, சரியா? குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு நான் வந்து உங்களை பார்க்குறேன். சரி, வெயிட் பண்ணுங்கள். இது சமைச்சு முடிச்சிட்டேன்ப்பா. இது ஃபுல்லாக வந்துட்டு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன்னா, அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா சுடுதுடா ரசம். அதுக்கடுத்து இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்துட்டு சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். மீன் வந்து மசாலா வந்துட்டு மீனுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் கொஞ்சம் நேரம் கழித்து மீன் வறுத்துக்கலாம். சாப்பாடு வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். ஆனால் நாங்கள் இப்போ என்ன சாப்பிட போகிறோம் தெரியுமா? கோவிலில் வாங்கிட்டு வந்த கருவாடு, அப்புறம் அந்த அதான் கருவாடு கூழுக்கு கொடுத்தாங்களா அந்த கருவாடு குழம்பு.
கஞ்சி, அப்புறம் கூழ். இதை வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வேறு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கஞ்சிக்கு கூழுக்கு சாப்பிட்றதுக்காக வாங்கியிருக்கேன். நண்டு வந்துட்டு ஒரே ஒரு நண்டு மட்டும் மீன் வாங்கின இடத்துல வந்துட்டு அந்த அண்ணா பெருசாக கவனிக்காம விட்டாங்க போல். அதனால் ஒரு நண்டு இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வந்து போட்டாங்க. அதனால் ஒரு பீஸை வந்துட்டு வறுத்துருக்கேன். வறுத்து சாப்பிட்டு பார்ப்பான் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, நான் சாப்பிட்டு உங்களை பார்க்குறேன். ஓகேவா? சரி, ஓகே, பாய், டாட்டா.